தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருபெரும் சமூகங்கள் இணக்கமாக வந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல்ல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை சீரழிக்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் மதுரை விமான நிலையத்திற்கு
முகில் தரம் போர்ப்படை தொண்டியிலிருந்து தியாகியாருக்கு பெருவாரி.
அவர்களுக்கு தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வெளியேற்று, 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 வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று.
செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் பரமக்குடி அன்புடன் வரவேற்கிறது. தமிழர் ஆட்சி கழகம் அதன் நிறுவன தலைவர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் தலைமையில் தற்பொழுது வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜாதி ஒழிப்பு
இளைய சேகரன் என்று பெயர் சூட்டப்பட்ட தமிழர் ஆட்சி கழகம் எஸ் ஆர் பாண்டியன்
கண்ட போராளி வீர வணக்கம்,
அவர்கள் தியாகியாருக்கு தற்பொழுது வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
வீர வணக்கம், வீர
அவர்களுக்கு தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வெளியேற்று, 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 வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. வீர வணக்கம், வீர.
அதனைத் தொடர்ந்து மக்கள் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி முகவை எஸ் சண்முகராஜா பொறியாளர் மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமையில் தற்பொழுது தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழர் ஆட்சி கழக பாண்டியன் தம்பிகள்
அவர்களுக்கு தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி முகவை எஸ் சண்முகராஜா பொறியாளர் மாநில. அதனைத் தொடர்ந்து தீபக் பாண்டியன் பாசறை அரும்பலூர் மதுரை மாவட்டம் அவர்கள் வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நினைவேந்தல் நிகழ்வுல தமிழர் ஆட்சிக் கழகம் சார்பாக நாங்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். ஐயாவின் நினைவிடத்துல தமிழக அரசுக்கு வைக்கிறோம்.
திருநெல்வேலியிலிருந்து எஸ் முருகன் தியாகி இம்மானுவேல் பேரவை மாநில தலைவர் அவர்கள் அவர்கள் தலைமையில் தியாகியாருக்கு வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஊர்வலத்தை உடனே தடை செய்யணும்.
அவர்களுக்கு பண்பாட்டு கழகத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன் அப்படின்னா இருபெரும் சமூகங்கள் இணக்கமாக வந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல்ல தமிழகத்துல சட்ட ஒழுங்க சீரழிக்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்துல மதுரை விமான நிலையத்திற்கு ஒரு சார்பான
முகில் தகம் போர்ப்படை தொண்டியிலிருந்து தியாகியாருக்கு பெருவாரியான தமிழர்கள் வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எடப்பாடி பழனிசாமி
அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் நடக்கணும், ஒரு மனிதநேயான ஒரு அரசியலை
அவர்களை தொடர்ந்து புதிய கட்சி ஸ்ரீரங்கம் தொகுதி செயலாளர் அவர்கள் வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
வருங்காலங்கள்ல ஐயாவை சாமியா நினைச்சு வர்றவங்க மட்டும் இந்த புண்ணிய பூமியை தொடட்டும். அரசியல் லாபத்தோட வர்றவங்க புண்ணிய பூமிக்கு உங்களுக்கு
தமிழர் முற்போக்கு கழகத்தின் சார்பாக அதனுடைய நிறுவன தலைவர் எம் எஸ் ஐங்கரன் அவர்களினுடைய தலைமையிலே பெருவாரியான தமிழர்கள் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நினைக்கிற
அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
சுற்றுப்பயணத்தை
அவர்களை தொடர்ந்து தீபக் பாண்டியன் பாசறை அரும்பனூர் செம்பூர் மதுரை மாவட்டத்திலிருந்து தியாகியாருக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
நாங்க இப்போ நேத்து முந்தா நேத்து காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல
ஐந்திணை மக்கள் கட்சி நிறுவனர் தேவதாஸ் அவர்கள் தலைமையிலே பெருவாரியான தமிழர்கள் நமது உறவுகள் தியாகியாருக்கு வீரவணக்கம்.
தடை பயணம் அடிச்சோம்.
ஏய் தம்பி, நீங்க எதுக்கு நாலு பேர் இங்க இழுத்து விட மாட்டேன், ஒண்ணும் செய்ய மாட்டேன், போனாலும் அவங்க போவேன். எதுக்கு நிக்கிறாங்க? அந்த பக்கத்து வழி விட மாட்டேன், அங்கிட்டு வந்து இழுத்து விட்டா எப்படி போவாங்க? ஏய், ஒரு ஆளு செஞ்சு அதே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்கப்பா, அப்படியே தொட்டு கும்பிட்டு.
தேசிய திராவிட கழகத்திலிருந்து சுதீஷ் அவர் தலைமையில் பெருவாரியான தியாகியாருக்கு பெருவாரியான பால்குடங்களோடு தியாகியாருக்கு வீரவணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க போனீங்க நீங்க? எங்க போனீங்க?
தேசிய திராவிட கழகத்திலிருந்து மாநில பொருளாளர் திரு எல் சுதீஷ் அவர்கள் தலைமையில் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் பெருவாரியான பால்குடங்கள் எடுத்து வரப்பட்டு தற்பொழுது தியாகியாருக்கு வீரவணக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பாண்டியர் குல வணிகர் சங்கம் தேனி மாவட்டம் தமிழ்நாடு அவர்கள் தியாகியாருக்கு வீரவணக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கூத்தூர் தேவாரம் செல்லையா செல்லையாபுரம் தேவேந்திர குல வேளாளர்கள் தங்கள் தேனி மாவட்டம் பெருமளவிலான இளைஞர்களும் மகளிர் மன்றங்களும் தியாகியாருக்கு வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவேந்திரன் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா முன்னாடி வாண்ணே, நல்லா முன்னாடி வாண்ணே, நல்லா வாண்ணே, நல்லா வாண்ணே. அண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க, வரட்டு. ஆ, சின்ன ஓகே.
சரியா வருதா?